ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ்ன்ற ஒரு பண்டிகை வந்தாலே இந்த சாண்டா கிளாஸ் அவர் ஞாபகம் வந்துட்டு வராமல் கண்டிப்பாக இருக்காது. எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லையும் எல்லா சர்ச்லேயும் குறிப்பாக வீட்டுக்கெல்லாம் வந்து இந்த சாண்டா கிளாஸ்லாம் வந்து ஸ்வீட்ஸு, இனிப்பு, குழந்தைங்களாம் வந்துட்டு சாண்டா கிளாஸ் நமக்கு வந்து கிஃப்ட் தர போறான்னு சொல்லிட்டு ஆசையாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் ஒரு சைட் இருக்க, அப்படி ஒரு சைல்டு ஃப்ரெண்ட்லியாக ஒரு மாதிரி பார்த்தாலே வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு சாண்டா கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு serial killer அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு ரியல் லைஃப் ஒரு serial killer கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கதையில வரப்போகிற serial killer ஒரு சாண்டா கிளாஸ். அதுவுமே அவர் வந்து டார்கெட் பண்ணி கொலை பண்ணது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஆட்கள். இந்த ஜாதி மதம் அப்படின்னு நான் சொல்ல வரல, அது என்னன்றதை நான் அப்படியே கதை போகிற போக்கில் சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு Bruce மெக்கார்த்தர்னு சொல்லப்படுற ஒரு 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 கிராண்ட் பண்ணே சொல்லலாம். வயசு கிட்டத்தட்ட 62 தான் 5 வரைக்கும் 5க்குள்ள இருக்கும் இவர் பண்ண ஆரம்பிக்கும் போது. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு சாண்டா கிளாஸ் serial killer பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் அவர், எப்படி கொலைகள்லாம் பண்ணாரு, எந்த கம்யூனிட்டியை வந்து இவர் வந்து இது பண்ணாருன்னு சொல்லிட்டு ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? கிட்டத்தட்ட 1951 வாக்குல பிறக்கிற ஒரு நபர் தான் இந்த Bruce மெக்கார்த்தர். ப்ரூஸ்னே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இவர் கனடா டொரண்டோல மெயினா வந்து வாழ்ந்துக்கிட்டு வராரு. இவருடைய ஆக்குபேஷன் என்ன, இந்த தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, பேசிக்கா இனிஷியல் டேஸ்ல இவர் அப்படியே நிறைய வேலைகள் பார்த்ததாக சொல்றாங்க. எதுவுமே பெருசா செட் ஆகாம அதுக்கப்புறம் வந்து இந்த கார்டனிங் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த கரெக்டா அந்த இப்போ ஃபாரின்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீடுலாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கும், கார்டன்லாம் பெருசா இருக்கும், அதை மெயின்டைன் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பர்மனெண்டா வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த வேலைகள்லாம் எடுத்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து அதை வந்துட்டு ப்ராப்பரா வந்து நிறைய வீடுகளுக்கு அந்த கார்டனிங்கை மெயின்டைன் பண்றது, இதை ப்ராப்பரா பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான் நம்மளுடைய Bruce. அப்படியே சைடா இந்த மால்ஸ், இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் பாத்தீங்களா, அந்த டைம்ல இந்த குழந்தைங்களை குஷிப்படுத்துற மாதிரி அந்த கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம்லாம் போட்டுக்கிட்டு பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டு இருந்திருக்கு. அப்படி ஸோ ஸ்மூத்தா போயிட்டு இருந்திருக்குது லைஃப் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாகவும் போயிட்டு இருந்திருக்குது. பக்கத்துல இந்த நெய்பர்ஸ்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரு கூடயுமே Bruce ஒரு சூப்பரான, அதாவது ரொம்ப ஜோவியலா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஈஸி கோயிங் காயா தான் வந்து நம்ம Bruce இருந்திருக்காரு. அதனால என்னமோ தெரியல, யாருக்குமே பெருசா ஃபர்ஸ்ட் இவர் மேல டவுட் வரவே இல்லை. இவர் எப்பேற்பட்ட ஆளு, ஜாலியா பேசுவாரு, இவரெல்லாம் அதெல்லாம் பண்ணிருக்க மாட்டாருன்னு சொல்லி யாருக்குமே தாட்டே போகல. சரி, என்ன பண்ணாருன்றதை நான் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். அங்க டொரண்டோ கனடால ஒரு வில்லேஜ் இருக்கு. அது வந்து கே வில்லேஜ்னு சொல்றாங்க. அதனால கே வில்லேஜ் அப்படின்னா இந்த LGBTQ community இருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த ஆட்கள்லாம் அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் மாதிரி. ஏன்னா இப்போ நிறைய பக்கம் அவங்கள வந்து ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களே அவங்க ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு இடம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அந்த இடத்துல அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அதாவது அவங்களை சேர்ந்த ஆட்கள்லாம் வந்து ஒரு ஃபேமிலியா பெருசாக ஒரு இடத்துல வந்துட்டு தங்குவாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு கம்யூனிட்டி. அதுக்கு பேர் டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல. பட் எனிவேஸ், இந்த கே வில்லேஜ்ன்றது அந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டி தான். ஸோ அப்படி ஸ்டே பண்ணிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள நம்மளுடைய Bruce வந்து இப்போ என்ட்ரி ஆகுறாரு. எதுக்குன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கார்டனிங்கு அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் என்ட்ரு ஆகுறாரு. என்ட்ரு ஆன கொஞ்ச நாட்கள்லயே அங்க இருந்த நிறைய பேருக்கு ஒரு மாதிரி ஒரு ஒரு அதாவது பிரச்சனைனா ஒருத்தர் போய் சொல்லுவாள்ல, ஒரு பெரியவர்கிட்ட, ஆமா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு மாமா, ஆனா அந்த மாதிரி பிரச்சனையா இருக்குன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கைடாவே மாறுறாரு அந்த ஏரியால இருக்கிற மக்களுக்கு. ப்ளஸ் வந்து மோஸ்டா அந்த ஏரியால இருக்கிற ஆட்கள் எல்லாருமே ஃபேமிலினால ஒதுக்கப்பட்டவங்களோ இல்லை அது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு LGBTQ பர்சனான்னு சொல்லும்போது நிறையா எதிர்ப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிற சில பேர் தான் அங்கே வந்து குரூப்பாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லார்ட்டையும் தன்னோட அந்த ஒரு பிரச்சனைகளை கொட்டுற ஒரு இடமா வந்து நம்ம Bruce இருந்திருக்கு. அப்படி இப்போ நாட்கள் அப்படியே போயிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கே வில்லேஜ்ல இருந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாருங்க, ஒருத்தர் மிஸ் ஆயிட்டாரு, நீங்க வந்து கண்டுபிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாகவே சில வருடங்களை, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2010-11 அந்த அங்கிருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. இனிஷியலாக போலீஸ் வந்துட்டு சரியா ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு கே வில்லேஜ், நம்ம இப்போ அங்கே போகணும், அவங்க பாட்டு தனியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு விட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் என்னன்றது நமக்கு சரியா தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கிரைம் ரேட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. கிரைம் நான் சொல்ல வர்றது இந்த காணம், மிஸ்ஸிங் அந்த ஒரு விஷயம். யாருக்குமே பெருசாக வந்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அதை பெருசாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் யாருக்குமே வரல. ஏன்னா அந்த ஏரியால இருந்த நிறைய பேர் வந்துட்டு இண்டிபெண்டா பெருசா இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு பாண்டிங் பெருசா இல்லாத மாதிரி என்ன இருந்திருக்கு போல. ஸோ அதனால அதுக்கப்புறம் பெருசாக அவங்க ஃபாலோ அப்பும் பண்ணல. ஸோ அதனால போலீஸும் வந்துட்டு நிறைய பிரச்சனை, இது என்னடா பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதையும் லேசாக விட்டாங்க போல. ஸோ அப்படிதான் நம்மளுடைய கிறிஸ்மஸ் தாத்தா Bruce என்ன பண்றாரு, ஈஸியா இவர்கிட்ட பேசுறாங்க இல்லைங்களா? அப்படி பேசுற ஒவ்வொருத்தரா இவருடைய வீட்டுக்கு அழகா வந்துட்டு இன்வைட் பண்ணி, கொஞ்சம் நானும் உங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குறேன், நீ வந்து தாத்தா கிட்ட மனசு விட்டு பேசுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி, ப்ளஸ் அவருமே வேற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து கையாண்டு அவங்கள வந்து கூட்டிட்டு வர. அப்படி கூட்டிட்டு வந்தவங்கள ஒரு அசர்ற நேரத்தில் ஒரு ரோப்போ அதை வச்சு கழுத்தை பின்னாடி வழியாக வந்துட்டு இறுக்கி ஏதோ ஒரு பெரிய மெட்டல் ராட் சொல்கிறாங்க, அதை வச்சு ஒரு மாதிரி ஸ்டாப் பண்ணி அவங்கள வந்து ஒரு மாதிரி அன்கான்சியஸ்னஸ்க்கோ இல்லை அங்கேயே வந்துட்டு மர்கியா பண்ணிடுறாருன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அவங்கள கொலை பண்ணதுக்கப்புறம் அவங்கள வச்சு ஃபோட்டோ ஷூட்டு, அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி சேரில் உட்கார வச்சு, இன்னும் சில பேருக்கு வந்து வாயில் சிகரெட்லாம் வச்சுலாம் ஒரு மாதிரி எடுத்திருக்கு அப்படி. ஸோ அவங்க அப்படியே ஒரு மாதிரி அன்கான்சியஸாக இருக்கிற மாதிரியோ இல்லை இறந்ததுக்கு அப்புறமோ அவங்களெல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணி அதை ஒரு ஒரு மெமோரியல் மாதிரி மொமெண்டோ மாதிரி வச்சிருந்துருக்கு அப்படி. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பாடியை டிஸ்போஸ் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, ஆல்ரெடி நான் சொன்னால இவர் வந்து கார்டனிங்லாம் வேலைலாம் பார்த்துருக்காரு. ஸோ நிறைய இடத்துக்கு இவர் தான் அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்றாருன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இவர் அந்த கார்டனிங்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ண போற இடத்துல இந்த பாடியை கொண்டு போயிட்டு அழகாக வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறது. ஆனால் நம்மளால் டெய்லியும் நல்லா பறச்சு பறிச்சு போட்டு ஏதோ பண்ணிருக்காருங்கும் போது அந்த இடத்தை சேர்ந்த ஆட்களுக்கெல்லாம் நம்மளால் நல்லா வேலை பார்க்குறாருல, டெய்லியும் வந்துட்டு பறச்சு நல்லா நீட் பண்றாருன்னு சொல்லிட்டு அவங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் அவர் பணத்தை பறிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இதோ நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆண்ட்ரூ கின்ஸ்மேன் அப்புறம் சலீம் அப்படின்னு சொல்லப்படுற 2 பேர் மிஸ் ஆகுறாங்க. இந்த 2 பேருமே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் கூட நல்ல கான்டாக்ட்ஸ் வச்சிருக்கிற அல்லது நல்ல கொஞ்சம் ஒரு ஃபேமஸான பர்சன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கேஸை போலீஸ் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. சரி, சம்திங் is behind all திஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போலீஸ் அப்போ தான் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு சரி தேட ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, இப்போ எப்படா தேடுறது யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்ட்ரோட வீட்டுக்கு வெளில இருக்கிற அந்த கேமரால என்ன பதிவாயிருக்குன்னா, ஒரு ரெட் கலர்ல ஒரு கார், கொஞ்சம் பெரிய ஒரு எஸ்யூவி மாதிரி ஒரு கார் வந்து கண்ணில் தென்படுது. அந்த காரில் ஆண்ட்ரூ ஏறுறதும் வந்துட்டு பார்க்குறாங்க. சரி ரைட் ஓகே, அப்போ இந்த கார்ல தான் என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு வந்துட்டு புரியுது. ஆனால் அந்த டைம்ல டொரண்டோல கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட அந்த மாதிரியான சிவப்பு கலர் கார்ஸ் போயிட்டு இருக்குது. இப்போ இதுல நான் எங்கேருந்து போய் யாராடா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரே குழப்பம். அந்த டைம் தான் நம்ம ஆண்ட்ரூ கின்ஸ்மேன் அவர் வீட்டில் போயிட்டு ஒரு சர்ச்சை போடும்போது அவர் எந்த டைம்ல எந்த அன்னைக்கு அவர் வீட்டிலேருந்து வெளியே போனாரோ, அதாவது எந்த நேரத்தில் ஒரு மிஸ் ஆகுறாரோ அந்த டைம்ல அந்த டைமுக்கு அவரோட வீட்டில் போனால் ஒரு கேலண்டர் இருக்குது. கேலண்டரில் அந்த டேட் மார்க் பண்ணி அந்த டேட்டில் வந்து 3 PM Bruce அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒட்டியிருக்காரு ஒரு ஸ்டிக்கரில். ஸோ 3 மணிக்கு கரெக்டாக கார் வந்திருக்கு, காரில் ஏறி போயிருக்கிறாரு. ஸோ அந்த காரில் போன ஒரு பேர் தான் ப்ரூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. சரி ஓகே, இப்போது அந்த காரை போய் நம்ம செக் பண்ணலாம், இந்த சிவப்பு காரு எவன்லாம் ப்ரூஸ்னு பேர் வச்சிருக்கான் அவனை போய் தூக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு அந்த ப்ரூஸ்ன்ற மாதிரி சஃபிக்ஸோ முன்னாடி வந்து ஒரு பேர் இருந்திருக்கு. ஸோ அப்போது அந்த 5-6 பேரை வந்து க்ளோஸாக ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் நம்ம Bruce இருக்கார் பார்த்தீங்கன்னா, நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா. ஸோ அவர் மேலே கொஞ்சம் சந்தேகம்லாம் வந்துட்டு வலிமையாக பயங்கரமாக வருது. ஸோ அப்போது போலீஸ் வந்து வித் பர்மிஷன் வந்து இவரோட ரூமில் வீட்டில் போய் சீக்கிரட்டாக வந்து பார்க்கும்போது நம்ம கின்ஸ்மனுடைய ஃபோட்டோ, சலீம் அவர்களோட ஃபோட்டோலாம் வந்து அவருடைய லேப்டாப் கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து பேசிக்காக. ஸோ யா, இதுக்கப்புறம் போலீஸ் வந்து கிட்டத்தட்ட ஓரளவு கன்ஃபார்மே பண்ணுறாங்க. சரி இந்த ஆள் தான் சேட்டை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஃபைன் டே இவனை வந்து அரெஸ்ட் பண்ணலாம், நம்ம வந்து இவனை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணும்போது தான் வந்துட்டு திடீர்னு தெரிய வருது, இன்னொரு நபரை இந்த ஆள் வந்துட்டு மண்டையில் போட்டு ஒரு மாதிரி பேசி மயக்கி கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸ்லாம் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கிளம்பி இந்த ஆளோட ஃப்ளாட்டுக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட லிஃப்ட்டில் தான் மேலே போய் ஆகணும். பார்த்தா லிஃப்ட்டில் ஒரே கூட்டம். இது வந்து அந்த இன்வெஸ்டிகேட் பண்ண ஆஃபீஸரே சொல்லிட்டு இருந்தார். ஸோ கூட்டம் மேலே அவசரமாக போனேன்னா ஒரு ஆள் இருந்தாலும் கூட்டம் மேலே போயிட்டான், அவரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போய் பார்த்தா லிஃப்ட்டில் ரொம்ப கூட்டம், மக்கள்கிட்ட சொல்லவும் முடியாது. நிறைய பேர் வந்துட்டு ஒவ்வொரு லிஃப்ட்லையும், அது ஏதோ 19வது மாடியோ 16வது மாடியோ நினைக்கிறேன், ரொம்ப மேலே இருக்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொரு மாடியிலையும் ஒவ்வொருத்தர் இறங்குறாங்க ஏறுறாங்க, டேய் ஏறி தொலைங்களா வேகமான்னு சொல்லிட்டு சில பேர் ஸ்டெப்ஸில் மேலே ஓடுறாங்க. ஃபைனலாக மேலே போய் ப்ரூஸோட அந்த கதவை தட்டினா நம்மளால ஒரு மாதிரி ஒரு டெரர், ஒரு மாதிரி ஒரு பயந்த ஒரு லுக்கில் வெளியே வந்து கதவை திறக்கிறாரு. திறந்ததுக்கப்புறம் ஃப்ரீஸ், அவங்க அந்த ஆக்ஷன்லாம் எடுத்து உள்ள போய் பார்த்தா இன்னொரு நபரை இந்த Bruce வந்து கட்டில் கட்டி போட்டு மர்டர் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சிருந்திருக்கு அப்படின்னு அதனால போலீஸ் போயிட்டு காப்பாற்றிட்டாங்க. ஸோ யா, இதுதான் வந்துட்டு Bruce மெக்கார்த்தருடைய ஒரு அந்த சீரியல் கில்லருடைய ஒரு கதை. எப்படி ஒரு சாண்டா கிளாஸ், அதுவும் எல்லாரும் என்னது ஃப்ரெண்ட்லி கோவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பின்னாடி ஒரு சாடிஸ்டாகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஆள் வந்து ஏதோ இந்த ஸ்கிசோஃப்ரீனியா அதெல்லாம் பாதிக்கப்பட்டேன்ற மாதிரிலாம் சம்திங் எல்லாம் ஏதோ போயிருக்கு போல. இருந்தாலும் கோர்ட்டில் வந்து நீ கடை இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சம்வேர் அரௌண்ட் 2020 நினைக்கிறேன் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா பண்ணலையா பார்த்தேன். But sorry, I'm not sure, நான் கிராஸ் செக் பண்ணிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ யா, இதுதான் நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா Bruce அவருடைய ஒரு கதை. மீண்டும் மற்றும் ஒரு மிஸ்ட்ரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.